இந்தியன்ஸ் ஏன் தான் திருந்தவே மாட்டாங்க எல்லாரும் சொல்ற மாதிரி பாப்புலேஷனோ இல்லை படிப்பெரு இல்லாதோ இது காரணம் கிடையாது அதுக்கான காரணத்தை இந்த வீடியோல பார்ப்போம் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டேன்னா ஒரு குரூப் கிளம்பி வந்துடும் உனக்கு என்னப்பா நீ ஃபாரின் நின்று பேசிட்டு இருக்க இங்கே வந்து பாரு நாங்க இண்டியன்ஸ் இப்படி தான் நாங்கள் இம்போ ஃபக்ட்டாக வந்துட்டு போயிடுறோம்டா பைத்தியகாரா உனக்கும் சரிதானே பேசிட்டு இருக்கேன் யார் எங்கேருந்து பேசுறான்னு பார்க்காதீங்க என்ன சொல்றான்னு ஃபர்ஸ்ட்டு பாருங்க கம்மிங் டு த டாபிக் பொதுவாக இந்தியன்ஸுக்கு எம்பத்தி ரொம்ப ரொம்பவும் கம்மி இல்லைன்னு கூட ஆயிடுச்சுன்னு சொல்லலாம் எம்பத்தி நல்லா வார்த்தை இங்கிலீஷ்ல தமிழில் பார்த்தீங்கன்னா அனுதாபம் எக்ஸாம்பிள் ரோட்டில் ஒரு அனு போயிட்டுருக்கான் ஒருத்தன் சாப்பிட்டு ஒரு பேப்பரோ ஒரு கவரோ தூக்கி கீழே போட்டு போறான் குப்பையை ஜஸ்ட் லைக் போட்டு போறான் அவன் என்ன தைரியத்தில் போட்டு போறான் பெருக்கிறது ஒரு ஆளுக்கான குப்பை ஆள் இருக்காங்கல்ல குப்பை விழுறாங்க மேலே அனுதாபம் கிடையாது ஒரு செவத்தில் பானம் ராகு போட்டு எச்சு தூப்புறான் யோசிச்சு பாருங்க அந்த செவத்துக்கு ஒருத்தன் கஷ்டப்பட்டு பெயிண்ட் எடுத்துருப்பானேன் அவன் உழைப்பு மேலே அவங்களுக்கு அனுதாபம் கிடையாது ஒரு ஹோட்டலுக்கு போறோம் சாப்பிட்றோம் டிஷ்ஷஸ் எல்லாம் அப்படி போட்டுருவோம் போட்டுடுவான் ஏன் கேட்டால் வச்ச காலம் அவன் கிளீன் பண்ணிப்பான் தருவ பண்றாங்க மேலே அனுதாபம் கிடையாது ஒரு ரோட்டில் போறீங்க நாலஞ்சு வண்டி கும்பலாக வருது என்ன பண்ணுவீங்க எப்படியோ அடித்து பிடிச்சி அவன் முன்னாடி போயிருண்டா இது அதே இடத்துல ஒரு மாமனோ மச்சானோ அண்ணனோ தம்பியை தானே பண்ணுவேன் போக மாட்டா மச்சான் நீ போக மச்சான் தம்பி நீ போடா இதுவே அடுத்தவன்தான் அனுதாபம் கிடையாது ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக்கோ காரோ விற்கிறவன் ஏமாற்றி ஒருத்தன் தலையில் கட்டி விட்டுரும் வாங்குறவனுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது அந்த காசு அவன் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு போனேன் அனுதாபம் கிடையாது ஒரு பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ணா நமக்கு அடுத்து அந்த டாய்லெட்டை யூஸ் பண்ணணுமே அவன் அனுதாபம் கிடையாது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு போனால் அந்த இடத்த நாசம் பண்ணிட்டு வேண்டியது நமக்கு அப்புறம் வர ஜென்ரேஷன்ஸ் இந்த இதெல்லாம் பார்க்கணுமே அனுதாபமே கிடையாது இதெல்லாம் வந்து இதுக்கும் படிப்புக்கு சம்பளம் நினைக்கிறீங்களா இந்த காலத்துல வந்து இதெல்லாம் தப்புன்னு எல்லாருக்குமே தெரியும் தெரிஞ்சும் பண்ணிட்டு இருக்கான் ஏன் பண்றான் வந்து பாருங்க சோ ஐடி கார்டு எடுத்துருக்குல ஐடி கார்டு போட்டு நல்லா ஐடி கம்பெனிக்கு போறவன் வந்து ராங் ராங்ரூவில் போயிட்டு ராங் ராங்கரூர்ல போன ஆச்சுன்னு அவனு தெரியாதா தெரிஞ்சும் போவான் ஏன்னா அடுத்தவன் மேல அவனுக்கு அனுதாபம் கிடையாது இதெல்லாம் எங்க தம்ம ஆரம்பிக்குது வீட்டுல பசங்க ஸ்கூல் முடிச்சு வந்து சாக்ஸியும் சூவியும் அங்கிங்க தூக்கி போட்டு ஏன் அம்மா எடுத்து வைப்பா அம்மா அம்மா அனுதாபம் கிடையாது பெரியவங்க சாப்பிட்டுட்டு தட்டில் அங்கேயே கையை கழுவிட்டு டேபிள் ப்ளேட்டில் அங்கேயே விட்டு போகாம போகிறேன் ஏன் வீட்டு பொம்பளைங்க மேலே அனுதாபம் கிடையாது நம்ம என்னைக்கு ஒரு சொசைட்டியாக ரூல்ஸை சொல்லி கொடுக்க நிறுத்திவிட்டு மற்றவங்க மேலே அனுதாபப்பட சொல்லி கொடுக்குறோமோ ஒரு கம்ப்ளீட் சொசைட்டியோட மைண்ட் செட்டே மாறும் இந்த வீடியோ வந்து மீனிங்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு ஃபாலோவர் லைக் கொடுங்க நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க அண்ட் உங்கள் சக மனிதன் மேலே அனுதாபப்படுங்க அதுதான் இன்னைக்கு சொசைட்டி நமக்கு தேவை டேக் கேர் லவ் யூ ஆல் பாய்